லூக்கா 3வது அதிகாரம் 11வது வசனம். 2 அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுக்க வேண்டும். நாம் 2 வைத்திருந்தால் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. கொடுக்கும் பொழுது அது இறைவனுக்கும் மகிழ்ச்சி, நமக்கும் மகிழ்ச்சி. சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம், விமானத்தில் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். 5 இராணுவ வீரர்கள் போர் முனைக்கு போகிறதுக்காக அதில் ஏறினார்கள். அந்த விமானத்தில் குடிநீர் மட்டும்தான் இலவசம், சாப்பிடுவதற்கு நம்ம பணம் கொடுத்து வாங்க வேண்டும். அந்த இராணுவ வீரர்கள் அந்த பணிப்பெண் வந்து கேட்டால், என்ன சாப்பிடுறீர்கள்? அவர்கள் விலையை கேட்டவுடன் வேண்டாம், அதிகமாக இருக்கிறது, வேண்டாம் என்று சொன்னார்கள். பின்பக்கத்தில் உட்கார்ந்த ஒரு மனிதர் அந்த பணிப்பெண்ணை அழைத்து அவர்களுக்கு தெரியாமல் அந்த பணத்தை கொடுத்து அவர்களை 5 பேருக்கும் உணவு கொடுக்க சொன்னார். அவர்களுக்கு ஆச்சரியம், யார் எங்களுக்கு கொடுத்தது என்று. இதை மற்ற பயணிகள் கவனித்தாங்க. கவனித்து அந்த விமானம் இறங்கின உடனே வாங்கி கொடுத்தாரே, இவரிடத்துல வந்து அநேகர் அவரை கையை குலுக்கி பாராட்டி அவர் கையில பணங்களை கொடுத்து கொண்டு போனார்கள். இவருக்கு ஆச்சரியம், எப்படி கவனித்தார்கள் என்று சொல்லி உடனே இவர் அந்த பணங்களை அப்படியே கொண்டு போய் அந்த இராணுவ வீரர்களிடத்தை கொடுத்து வாழ்த்தி அனுப்பினார். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்.